வேடனுக்கு பறவை ஒன்று கிடைத்தது. பறவையோ, வேடனே, ஆடு மாடு மான் என அனைத்தையும் வேட்டையாடி உண்கிறாய். நானோ ஒரு சின்ன பறவை. என்னை சாப்பிடுவதால் உன் பசி அடங்குமா? தயவு செய்து என்னை விடுதலை செய் என்றது. உன்னை விடுவிப்பதால் எனக்கு என்ன கிடைக்கும் என்றான் வேடன். உன் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான மூன்று அறிவுரைகளை நான் சொல்வேன் என்றது. வேடன் பறவை சொன்னதை நம்பி தன் கையின் பிடியை லேசாக தளர்த்தினான். யார் சொன்னாலும் உண்மை இல்லாததை நம்பாதே என்றது பறவை. வேடன் இப்பொழுது தன் கைகளை விரிக்க பறந்து சென்ற பறவையோ, நடந்து முடிந்ததை எண்ணி எப்போதும் வருந்தாதே. மேலும் சொன்னது, ஒரு வகையில் நீ ஒரு துரதிருஷ்டசாலி. என் வயிற்றுக்குள் ஒரு வைர மோதிரம் இருக்கிறது. போன மாதம் ராணி என் அந்தப்புரத்துக்குள் நுழைந்த போது தவறிப்போய் விழுங்கிவிட்டேன். ஒருவேளை நீ என்னை கொன்றிருந்தால் அந்த வைர மோதிரம் உனக்கு கிடைத்திருக்கும் என்றது. இதை கேட்டு வேடன் அழுது புலம்பத் தொடங்கினான். உடனே பறவையோ அவனை பார்த்து, உனக்கு என்ன அறிவுரை சொன்னேன்? நடந்து முடிந்ததை நினைத்து அழுவது வீண். யார் சொன்னாலும் உண்மை இல்லாததை நம்பாதே என்று சொன்னேனே. என்னுடைய அலகோ மிகவும் சிறியது. அதன் வழியாக வைரமோதிரத்தை நான் எப்படி விழுங்கியிருக்க முடியும் என்று கேட்டது. இதை கேட்டு எரிச்சலடைந்த வேடன், சரி சரி, மூன்றாவது அறிவுரை என்ன என்றான். அதற்கு பறவையோ, முதல் இரண்டு அறிவுரைகளையுமே நீ கேட்கவில்லை, உனக்கு எதற்கு மூன்றாவது அறிவுரை என்று கூறி பறந்தது.